பத்தொசு உண்டு எந்த காரியம் உண்டு அவரோட ஒரு ஆள் நோக்கம் எந்த காரியம் உண்டு எந்த பாக்கியம் உண்டு எந்த பலனும் உண்டு மீனாள் உங்களை பேருக்கு எடுத்துறீங்கன்னு சொன்னேன் கிட்டச்சேன்ட்டு முஸ்லீம் பள்ளி அல்லா இந்த கிறிஸ்தானியாலும் முஸ்லீம் ஆயிலும் தெய்வம் எல்லாம் ஒன்று தண்ணா எல்லா தெய்வத்தின் அனுகிரமும் ஆளா கண்டா பாவம் பத்து அல்ல பதினெட்டு அல்ல அறுபத்தெட்டு அளவும் தெய்வம் இவருந்து முட்டம் போய பொ அத்தடவ இதுவரை ஜீவிக்கடவச்சு மனசினத்து ஒருபாடு மனக்கோட்டியதான் எல்லாம் மண்ணு கோட்டாய் மணக்கோட்டையாவலு கையாணி கை நோக்கில கையான சாதா கையான கையான எத்தனை பைசா உண்டும் அத்தியாசத்துக்கு ஆயுசில் இருந்து இடக்கு மறக்கண்ட சமயங்கள் மண்ணிண்டி போல சமயங்களில் கழி இன்னும் எந்த தோஷம் இல்ல படச்சவன் கிட்டிய கொண்டு நல்ல சமயம் தானே தெய்வ தெய்வ தெய்வம் நடக்க போய் ஒரு அர்ச்சனை மாத்திரம் செய்யணும் தெய்வம் நடக்காலும் சிவன் நடக்காலும் போய் ஒரு அர்ச்சனை மாத்திரம் செய்யணும் தானம் தர்மங்கள் செய்யணும் மக்களும் புள்ளா இருந்தாங்க மக்கள் பிள்ளாருங்கள குடும்பத்தில் ஐஸ்வரியு ஜீவிகள அச்சன் குடும்பத்தில் சந்தோஷமாய்டு ஜீவிக்க ஒரு தடசம் இல்ல பைசா பணம் சொத்து கொடுத்தாலும் கொடுத்து இல்லைங்கனாலும் கட்டி ரெண்டு படி மூணு படி நாலு படி உயர்ந்து ஜீவிகேண்ட யோகம் உண்டும் அத கொண்டு பயிக்க வேண்டாம் உடனே நீங்கள குடும்பத்தில் சந்தோஷக்கார நடக்காத யோகமான காணும் சிவன் நடக்காலும் தேவி நடக்காலும் போய் குடும்ப அர்ச்சனை குடும்ப அச்சனை